ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா chennai வானகரத்துல இருக்கிற இயேசு அழைக்கிறார் குடோனுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க வந்து ஷீஷா திங்ஸ்லாம் இருக்கு, மூட்டை மூட்டையா இருக்கு. இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். இதை என்ன பண்றாங்க அப்படிங்கிறத இதே வீடியோவில் நம்ம பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்கு, கீழே நிறைய சுடிதார், எல்லாமே நல்ல நல்ல சுடிதார். அதை நான் இப்போ உங்களுக்கு காட்ட போறேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் வீடியோல. இங்க எவ்வளவு துணி இருக்குன்னு பாத்தீங்களா? ஃபுல்லா துணியா தான் இருக்கு. எல்லா இதுலயும் துணியா இருக்கு. அவங்க ஒவ்வொரு இடத்துக்கும் தேவையான இடத்துக்கு துணி அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. இது போல இந்த இடத்துல எவ்வளவு துணி இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது, அவ்வளவு துணிகள் இருக்கு. இதுல ஒரு ட்ரெஸ்ஸை பார்ப்போமே, பாருங்க, நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ் தான் இருக்கு. இது ஒரு சுடிதார் டாப்பு, நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ் இருக்கு. சின்ன பிள்ளைங்களுக்கு தேவையான டிஷர்ட்ஸு, பெரிய ஆட்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கு. இது கஷ்டப்பட்டவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்காங்க. நம்ம இன்னும் உள்ள போய் பார்ப்போம். ஃபுல்லா ட்ரெஸ் தான், எல்லாரும் ட்ரெஸ் தான், ஃபுல்லா ட்ரெஸ் தான். எதை பார்த்தாலும் பாருங்க, இந்த அதான் இவங்க உடனே உடனே எங்க கஷ்டப்பட்டவங்கனாலும் உடனே உடனே ட்ரெஸ் கொடுக்காங்க. பேண்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு, இங்கேயும் பேண்ட்டு ஷர்ட்டு எல்லாமே இருக்கு. சின்ன பசங்களுக்கு பேண்ட் ஷர்ட்டோட சேர்த்து செட்டா இருக்கு. இது ஃபுல்லா ட்ரெஸ் தான். இது என்ன பேக்ஸ் இருக்கு பாருங்க, ஸ்கூல் பேக்ஸ். கஷ்டப்பட்டவங்களுக்கு நிறைய ஸ்கூல் பேக்ஸ் கொடுக்காங்கல்ல. உள்ள என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். வாட்டர் பாட்டில் இருக்கு, டிஃபன் பாக்ஸ் இருக்கு பாருங்களேன், ரூலர், இதெல்லாம் கண்டிப்பா தேவைப்படும். ஸ்கேல், ரூலர்மாங்கல்ல. அடுத்து அவங்களுக்கு ஒரு பத்து பென்சில்ஸு, சூப்பர். ஒரு வருஷத்துக்கு தேவையான pencils, geometry box, pens, super. இது எல்லாமே இந்த பாக்ஸ்ல இருக்கு. ஜாமெட்ரி பாக்ஸ் பாருங்க. பேக்கும் குவாலிட்டி செமையா இருக்கு. நம்ம லேப்டாப் வைக்கிற லெவலுக்கு அந்த கெப்பாசிட்டியில உள்ள ஒரு பேக்கு, நல்ல குவாலிட்டியா இருக்கு பேக்கு. இப்படி நல்ல பொருள் தான் கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்காங்க. இது இது மூலமா இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுது. இதுக்கு நம்ம பால் தினகரனுக்கு கண்டிப்பா நன்றி சொல்லி ஆகணும்.
நாம ஏற்கனவே இதுல வந்து பால் தினகரன் அண்ணனுக்கு நன்றி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பால் தினகரன் அண்ணே போன ஜூலை மந்த்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக்ஸ், இவ்வளோ அழகா அந்த பேக் வச்சிருக்காங்க பாருங்க. நான் காமிச்சேன்ல அதே பேக் தான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த ஸ்கூல் பேக்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதை கொடுக்கறது, அதாவது இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்கூல் பேக்ஸ் கொடுக்குற ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும், கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்கூல் பேக்ஸ் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஸ்கூல் பேக்ஸ் கொடுக்கும்போது நிறைய பேருக்கு தையல் மிஷினும் கொடுத்துருக்காங்க. அதாவது இயேசு அழைக்கிறார் ஊழியம் மூலமா பயங்கரமான நல்ல விஷயங்களை மக்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. பலருக்கு பல நலத்திட்ட உதவிகள் செய்திருக்காங்க. இயேசு அழைக்கிறார் ஊழியங்கள் மூலமாக நம்ம டாக்டர் பால் தினகரன் அண்ணன் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படும்படியாக ஒரு உன்னதமான ஊழியத்தை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு சாட்சி ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் இயேசு அழைக்கிறார் ஊழியங்கள் மூலமாக டாக்டர் பால் தினகரன் அண்ணன் பலருக்கு ஹெல்ப் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாக்டர் பால் தினகரன் அண்ணனுக்காகவும் அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்காகவும் மற்றும் இயேசு அழைக்கிறார் ஊழியங்கள்ல செயல்படுற அனைவருக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. Okay, bye bye bye.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.